நம்மளோட நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காட்டிக்கிட்டு இருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் சீலநாயக்கன்பட்டி, சீலநாயக்கன்பட்டி டுவர்ட்ஸ் நாமக்கல் ரோட்டில் ஹைவேஸ்க்கு நியர்பையில் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு டீசெண்டான கேட்டட் ஹைவேஸ் தெரியுதுங்களா? கரெக்டாக ஹைவேஸ்லேருந்து ஒரு 400 மீட்ரு, 500, 400 மீட்ரு தான் இருக்கும். ஹைவேஸ்க்கு நியர்பையில் கேட்டட் கம்யூனிட்டியில் ஒரு ஒட்டுக்கா எனக்கு லாட் ஆஃப் இடம் வேணும், எனக்கு ஒரு 10,000 சதுரடி வேணும், 9,000 சதுரடியில் பெரிய பங்களா டைப் வீடு கட்டணும், ஹைவேஸ் நியர்பையில் கேட்டட் கம்யூனிட்டியில் வேணும்னு கேட்டுட்டு இருந்த எல்லாருக்காகவும் இந்த இடம் கண்டிப்பாக கரெக்டாக இருக்கும். இந்த தான் இடம். போகிற ரோடு நம்மளோட இடத்துக்கு போகிறதுக்கு 23 அடி ரோடு, தனி ரோடு. நம்ம இடத்துக்கு போகிறதுக்கு மட்டும் 23 அடி ரோடு. நகரை பாருங்கள், எல்லாமே முழுக்க முழுக்க வீடுகள் நிறைஞ்ச பகுதி இது. இது ஒரு gated, pure gated community area. நல்ல ஒரு விஐபி ஏரியா. சீலநாயக்கன்பட்டியிலேருந்து டுவர்ட்ஸ் ஒரு 1 கிலோமீட்டர், 2 கிலோமீட்டர் வந்தால் நிலவாரப்பட்டி, தாசநாயக்கன்பட்டி, கிஜல்நாயக்கன்பட்டிலாம் வரும். அதெல்லாம் ஹைவேஸ் தெரியுதுங்களா? ஹைவேஸுக்கு வெறும் ரொம்ப பக்கத்தில் ஒரு 10,000 அடி கிடைக்குது. இந்த நகரில் போயிட்டுருக்க விலை 3000 ரூபா. பக்கத்தில் இருக்கிற இந்த பிளாட்டோடைய விலை போயிட்டுருக்கிறது நகரில் 3000 ரூபா போயிட்டுருக்கு. அதோடைய அட்ஜாயினில் நமக்கு ஒட்டுக்கா 10,000 ஸ்கொயர் ஃபீட் கிடைக்குது. இதனுடைய விலை 2000 ரூபா சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. அதிலேருந்தையும் குறைச்சி கண்டிப்பாக பேசிக்கலாம். எனவே இந்த நம்பர் பார்த்துட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், உடனடியாக பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள், விலை குறைச்சி பேசிக்கலாம். ஹைவேஸ்க்கு நியர்பையில் யாராலையும் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி இடத்துக்கு பக்கத்தில் இப்படி ஒட்டுக்கா இடத்த கொடுக்க முடியாது. எல்லோரும் கேட்டுட்ருக்கீங்க, இல்லை. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்குது 10,000 ஸ்கொயர் ஃபீட் ஒட்டுக்கா. மிஸ் பண்ணிட்டா திருப்பி கிடைக்காது. உடனடியாக நம்பர் கூப்பிட்டு நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா விலையை குறைச்சி பேசிக்கலாம். ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க, உடனடியாக நம்பர் கூப்பிட்டு நேரில் வந்து இடத்த பாருங்கள். நன்றி.